பார்வை, அதாவது மோனோஃபோக்கல் அப்படின்றது தூர பார்வை தான் கரெக்ட் பண்ண முடியும்னு சொன்னேன். அப்போ ரீடிங்க்கு என்ன பண்ணணும்? மிஷின் மூலியமாக நம்ம பண்ணும்போது த்ரீ எம்எம் வந்து surgery ஓப்பன் வந்து தேவைப்படும்.
ஹலோ வணக்கங்க, welcome my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் kanpurai அறுவை சிகிச்சைக்கு எவ்வளோ அமௌண்ட்டு செலவாகும், அதாவது cataract சர்ஜரிக்கு தேவையான அமௌண்ட் எவ்வளோ, என்ன டைப் ஆஃப் லென்சஸ் இருக்குது, அண்ட் அதே மாதிரி surgery முறைகள் என்னென்ன, இதை பற்றி தெளிவாக பார்க்கலாங்க. அண்ட் ஒவ்வொரு சர்ஜரியுடைய பயன்கள் என்ன, இது எல்லாமே இப்போ நம்ம வீடியோவில் ஃபுல்லாக பார்க்கலாம். ஸோ நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் ஆல்ரெடி நம்ம சேனலில் வந்து cataract surgery பண்ண பிறகு நம்ம கண்களை எந்த அளவுக்கு பாதுகாக்கணும், என்னென்ன விஷயங்கள் பண்ணணும் பண்ணக்கூடாது, அண்ட் ஆல்சோ வந்து cataract பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸ் வீடியோ வந்து நான் போட்டிருப்பேன். அது வேணும் அப்படின்றவங்க நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தரேன், கண்டிப்பாக போய் பாருங்கள். ஸோ இப்போ வந்து நம்ம இந்த cataract சர்ஜரிக்கு எவ்வளோ அமௌண்ட்டு செலவாகும் இதை பற்றி ஃபுல்லாக தெளிவாக பார்க்கலாங்க. ஏன்னா welcome my channel, நான் உங்கள் Optometrist Manju.
ஸோ நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இப்போ வந்து cataract லென்ஸுடைய டைப்ஸ் என்ன? மெயினாக வந்து மூணு டைப்ஸ் இருக்குங்க. அது வந்து ஃபர்ஸ்ட் வந்து மோனோஃபோக்கல், அதாவது தூர பார்வை மட்டும் கரெக்ட் பண்ணுறது. Next E D O F, E D O F means extended depth of focus, ஓகேங்களா. செகண்டாக வந்து E D O F, okay. And third one multifocal, trifocal and toric சொல்லுவோம், சரிங்களா. ஸோ இதுடைய இப்போ மெயினாக வந்து இந்த மோனோஃபோக்கல், அதாவது அறுவை சிகிச்சையுடைய பயன்கள் என்ன அப்படின்றத நெக்ஸ்ட்டு பார்க்கலாம். ஸோ இப்போ வந்து மோனோஃபோக்கல், அதாவது ஃபர்ஸ்ட் நான் சொன்னேன் இல்லைங்களா, இந்த மோனோஃபோக்கல் லென்ஸுடைய பெனிஃபிட் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா தூர பார்வை மட்டும் தாங்க கரெக்ட் பண்ண முடியும். அதாவது டிஸ்டன்ஸ் விஷன், அதாவது ஃபேர் விஷன் சொல்லுவோம். ஸோ மெயினாக தூர பார்வை மட்டும்தான் கரெக்ட் பண்ண முடியும். அண்ட் இது வந்து ரீடிங்கில் பார்க்க முடியாது. ரீடிங்கில் ஒரு நாற்பது, அதாவது இன்டர்மீடியட் டிஸ்டன்ஸ்லாம் வந்து பார்க்க முடியாது, ஓகேங்களா. அண்ட் நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா இதோடைய ப்ரைஸ் வந்து பார்த்தோன்னா கொஞ்சம் அஃபோர்டபுள் ப்ரைஸில், கம்மியான ப்ரைஸில் தாங்க இருக்கும், சரிங்களா. அண்ட் நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஈட் ஆஃப் லென்ஸ், ஓகேங்களா. ஈட் ஆஃப் லென்ஸ்ன்றது வந்து பார்த்தீங்கன்னா தூர பார்வை அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இடைப்பட்ட பார்வை, இது ரெண்டுமே கரெக்ட் பண்ண முடியும், சரிங்களா. ஓரளவுக்கு இந்த இன்டர்மீடியட் சொல்வோம் இல்லைங்களா, ஸோ அந்த விஷன் அண்ட் ஆல்சோ ஓரளவுக்கு ரீடிங்குமே கொஞ்சம் பெட்டராக தெரியும். பட் ஃபுல்லாக ரொம்ப சின்ன எழுத்துக்கெல்லாம் தெளிவாக தெரியுமா அப்படின்னா கிடையாது, ஓகேங்களா. ஸோ இது வந்து ஒன்லி டிஸ்டன்ஸ் அண்ட் இன்டர்மீடியட், ஓகேங்களா. And fourth one third one வந்து பார்த்திங்க அப்படின்னா மல்டிஃபோக்கல் அண்ட் trifocal டாரிக்னு சொல்லுவோம். ஸோ இந்த வகையான லென்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஆல் டிஸ்டன்ஸ், எல்லா டிஸ்டன்ஸ், அதாவது தேர்ட்டி த்ரீ சென்டிமீட்டர்லேருந்து சிக்ஸ் மீட்டர் உள்ள அந்த டிஸ்டன்ஸ் எல்லாமே கரெக்ட் பண்ண முடியும். அண்ட் இதோடைய மெயின் side effects என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நம்ம மல்டிஃபோக்கல் trifocal லென்ஸ்லாம் வைக்கும்போது லைட் வந்து ஹேலோஸாக தெரியும். அப்படியே side effects நம்ம வந்து இப்போ ரொம்ப நைட் டிரைவிங்லாம் அந்த மாதிரி பண்ணும்போது லைட் வந்து லைட்டாக வந்து ஹேலோஸ் இருக்க மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக தெரிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அண்ட் இப்போ வந்து கொஞ்சம் அதோடைய எஃபெக்ட் எல்லாமே கம்மியாகிட்டு வருது. பட் இருந்தாலும் இப்போ பேசிக்காக அந்த லென்ஸ் அப்படின்னா அந்த எஃபெக்ட் வந்து மைல்டாக இருக்க தான் செய்யும், சரிங்களா. ஸோ இதுதான் வந்து மெயினாக வந்து உங்களுக்கு லென்ஸுடைய பெனிஃபிட்ஸ், ஓகேங்களா. அண்ட் நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அறுவை சிகிச்சை முறைகள், ஓகேங்களா. இப்போ இந்த லென்ஸ்லாம் எடுத்துக்கிட்டோம், இப்போ இந்த மோனோஃபோக்கல் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதில் வந்து மேனுவலாகவும் பண்ணலாம், மிஷின் மூலியமாகவும் பண்ணலாம். அப்படின்ற பட்சத்தில் உங்களுக்கு மெயினாக அறுவை சிகிச்சை முறைகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா மேனுவல், ஓகேங்களா? மேனுவல் சர்ஜரியாகவும் பண்ண முடியும். அதாவது எம்எஸ்ஐசிஎஸ் அப்படின்னு வரும். அதாவது small incisions sorry manual small incision of cataract surgery அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதோடைய துளைகள் வந்து பார்த்தோன்னா செவன் எம்எம் ஓப்பனில் வந்து அந்த surgery லெவலில் வந்து தேவைப்படும். அண்ட் அதனுடைய ப்ரைஸ் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஃபிஃப்டீன் கேலேருந்து டுவெண்ட்டி கேக்குள்ளே இருக்கலாம், சரிங்களா? ஸோ இதுதான் வந்து அறுவை சிகிச்சையுடைய மேனுவல் மெத்தட், ஓகேங்களா? ஸோ இது வந்து லென்ஸுடைய வகைகள். இது monofocal, E D O F and multifocal, toric, trifocal எல்லாமே லென்ஸுடைய டைப்ஸு. இது வந்து surgery பண்ணுற முறைகள், ஓகேங்களா? ஸோ கையிலையும் பண்ணலாம், மிஷின் மூலியமாகவும் பண்ணலாம், அதோட அட்வான்ஸ்டு மிஷின் வச்சும் பண்ணலாம். ஸோ அதுதான் மெயின். ஸோ அறுவை சிகிச்சை முறைகள் வந்து மேனுவல் சர்ஜரின்றது நார்மலாக பண்ணுறது, ஓகேங்களா? கை மூலியமாக பண்ணுறது. இது வந்து செவன் எம்எம் வந்து துளைகள் ஓப்பன் வந்து தேவைப்படும். அண்ட் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டீன்லேருந்து டுவெண்ட்டி கே வரையும் தேவைப்படலாம். இது வந்து சில நேரத்தில் அந்த அதாவது ஃபிஃப்டீன்லேருந்து எயிட்டீனோட தேவைப்படலாம். அது வந்து அந்த பிராண்டை பொறுத்து மாறும், ஓகேங்களா? அண்ட் நெக்ஸ்ட் வந்து ஃபேக்கோ எமல்ஃபிகேஷன்ஸ் அப்படின்ற இது மூலயமா இந்த மிஷின் மூலியமாக நம்ம பண்ணும்போது த்ரீ எம்எம் வந்து surgery ஓப்பன் வந்து தேவைப்படும் நம்ம கண்ணுக்கு. அண்ட் இது வந்து ஆல்மோஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் வந்து டுவெண்ட்டி ஃபைவ்லேருந்து thirty five sorry seventy five கேக்குள்ளே இருக்கலாம், ஓகேங்களா? இது அதே மாதிரி இந்த எம்ஐசிஎஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய micro incisions of cataract surgery அதோடைய எம்எம் வந்து டூ எம்எம்ல வந்து தேவைப்படும் surgery ஓப்பன், ஓகேங்களா? இது வந்து ஃபேக்கோ எமல்சிஃபிகேஷன்ஸ் வந்து த்ரீ எம்எம் அண்ட் எம்ஐசிஎஸ் வந்து பார்த்தீங்கன்னா டூ எம்எம்க்குள்ள வந்து தேவைப்படும். இது ப்ரைஸ் வந்து ஆல்மோஸ்ட் இது ரெண்டுமே வந்து டுவெண்ட்டி ஃபைவ்லேருந்து thirty five sorry seventy five கேக்குள்ளேருந்து தேவைப்படும், சரிங்களா? ஃபோர்த் ஒன் வந்து பார்த்தீங்கன்னா femto laser robotic cataract surgery அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து டூ எம்எம் லோ டூ எம்எம்க்கும் கம்மியாக வந்து தேவைப்படும். அண்ட் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் லேக் வரையும் இருக்கும், சரிங்களா? ஸோ இதுதான் வந்து மெயின், ஓகே. ஸோ இப்போ வந்து உங்களுக்கு ஓரளவுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ எப்போவுமே இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம cataract surgery பண்ணுறதுன்றது ஒவ்வொரு பிராண்டை பொறுத்தும் மாறும், ஓகேங்களா? சில நான் சொன்ன மாதிரி ப்ரைஸ் வந்து கொஞ்சம் முன்ன பின்ன ஒவ்வொரு ஹாஸ்பிட்டலை பொறுத்தும் ப்ரைஸ் மாறும், ஓகேங்களா? எனிவே நீங்கள் வந்து என்ன பிராண்ட் நேம் சூஸ் பண்ணுறீங்க அண்ட் வந்து என்ன லென்ஸ் சூஸ் பண்ணுறீங்க அண்ட் என்ன surgery டைப் சூஸ் பண்ணுறீங்க, இதை பொறுத்து தான் உங்களுக்கு ஆப்ரேஷன் வந்து நெக்ஸ்ட் மூவ் பண்ணுவாங்க, ஓகேங்களா? அண்ட் எல்லா பேருக்குமே இப்போ இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு ஸோ இப்போ நான் சொன்ன மாதிரி இது தூர பார்வை, அதாவது மோனோஃபோக்கல் அப்படின்றது தூர பார்வை தான் கரெக்ட் பண்ண முடியும்னு சொன்னேன். அப்போ ரீடிங்க்கு என்ன பண்ணணும், கிளாஸ் யூஸ் பண்ணி தான் ஆகணும், ஓகேங்களா? அதே மாதிரி ஈட் ஆஃப் லென்ஸுமே நான் சொன்ன மாதிரி தூரத்துக்கு அண்ட் இன்டர்மீடியட் கரெக்ட் பண்ணலாம். ரொம்ப ரீடிங் சின்ன எழுத்தெல்லாம் தெரியணும் அப்படின்னு நினைக்கிற பட்சத்தில் நம்ம கண்டிப்பாக வந்து ரீடிங் கிளாஸ் போட்டு தான் ஆகணும். But multifocal and trifocal toric பொறுத்தவரையும் கிளாஸ் வந்து தேவைப்படாது. இன்கேஸ் ஏதாவது சைட் எஃபெக்ட்ஸில் இல்லை நம்ம கேர் பண்ணுறதில்ல இல்லை வேறு ஏதாவது இன்ஃபெக்ஷன்ஸ் இன்ஃப்ளமேஷன்ஸ் ஆயிருந்ததுன்னா மேபி வந்து விஷன் வந்து கம்மியாக இருந்தால் அதுக்கப்புறம் கிளாஸ் தேவைப்படலாம். பட் பேசிக்காக அதோடைய மெயின் அட்வான்டேஜ் வந்து வித்தவுட் கிளாஸ், கிளாஸே தேவையில்லை அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த மல்டிஃபோக்கல் ட்ரைஃபோக்கல் டாரிக்கில் பண்ணலாம், சரிங்களா? ஸோ இதுதான் மெயின் விஷயம். இதை பற்றி நம்ம நெக்ஸ்ட்டு இன்னும் தெளிவாக பார்க்கலாம். வேறு டவுட் இருந்தாலும் கண்டிப்பாக எனக்கு வந்து கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள் அண்ட் மற்றவங்களுக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். And thank you friends, thank you for வாட்சிங். Bye bye, see you.